அண்மை செய்தி. தென்பெண்ணை ஆற்றில் திறக்கப்பட்ட நீரின் அளவில் தமிழக அரசின் நெடுஞ்சாலைத்துறை முரணான தகவல் வெளியிட்டிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இது குறித்த விவரங்களை நமது செய்தியாளர் நவஷத் வழங்க கேட்கலாம். நவஷத், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. இந்த பெஞ்சல் புயலின் பாதிப்பு என்பது குறிப்பாக உள் மாவட்டங்களில், திருவண்ணாமலை, விழுப்புரம் உள்ளிட்ட உள் மாவட்டங்களில் பாதிப்பு ஏற்பட்டது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் பார்க்கும்போது திருவண்ணாமலை தென்பெண்ணை ஆற்றில் பொறுத்த வரைக்கும் கன அடி, அதாவது தண்ணீரை திறக்கும் பொழுது முறையான அறிவிப்பு விடவில்லை என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியிருந்தார்கள். இதற்கு விளக்கம் கொடுத்து அமைச்சர் துரைமுருகன் அறிக்கை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையை பொறுத்தவரை பார்க்க வேண்டும் என்றால் 2/12/2024 அன்று நள்ளிரவு 12 மணி அளவில் 63,000 கன அடி அதாவது தண்ணீர் திறந்து விட்டதாகவும், அதிகாலை 1 மணி அளவில் 1,06,000 கனஅடி நீர்வரத்து வந்த வண்ணம் அதே அளவு வெளியேற்றப்பட்டு வந்ததாகவும், இதனைத் தொடர்ந்து சாத்தனூர் அணை நீர்பிடிப்பு பகுதியில் அதிதீவிர கனமழை விடாமல் பெய்த வண்ணமே இருந்தால் 2/12/2004 அன்று அதிகாலை 2:45 மணி அளவில் ஐந்தாம் கட்ட வெள்ள எச்சரிக்கை விடப்பட்ட நிலையில் குறிப்பாக அதாவது விடுக்கப்பட்டனவும், அதே அதிகாலை 2 மணி அளவில் 1,30,000 கனஅடி நீர்வரத்து அதிகமாக இருந்ததாகவும், 3 மணி அளவில் 1,68,000 கனஅடி வந்ததால் அணைக்கு வந்த நிலையை திறந்து விட்டதாகவும் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் குறிப்பாக உச்சபட்சமாக அதாவது ஐந்தாவது கட்ட முன்னெச்சரிக்கையாக 1,80,000 கன அடி தண்ணீர் திறந்து விட்டதற்கான அபாயத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் நேற்று அந்த அறிக்கை வெளியிட்டது. அதாவது இந்த தண்ணீர் திறந்து விடவில்லை என்றால் அந்த பகுதி முழுமையாக பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் என தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் நெடுஞ்சாலைத்துறை அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. என்னவென்றால், நெடுஞ்சாலைத்துறை தெரிவித்தென்னவென்றால் தற்போது பெஞ்சல் புயல் காரணமாக வரலாறு காணாத வகையில் 450 மில்லி மீட்டர் மேல் கனமழை பெய்திருப்பதாகவும், சாத்தனூர் அணையிலிருந்து வழக்கமாக வெளியேற்றப்பட்ட உபரி நீர் அளவை விட 4 மடங்கு அதிகமாக, அதாவது 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட 2 லட்சம் கனஅடிக்கு மேல் பாதுகாப்பு கருதி தண்ணீர் திறந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது எதிர்கட்சிகளுக்கு குற்றச்சாட்டுக்கு துரைமுருகன் தெரிவித்த அறிக்கை ஒரு தகவலாகவும், குறிப்பாக நெடுஞ்சாலைத்துறை விட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் 2 லட்சம் கனஅடியிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காரணம் குறிப்பாக இந்த மழையை பாதிப்பு, அதாவது நீர், அதாவது அந்த டேம் முழுமையாக நிறைந்தால், டேம் உடைப்பு ஏற்பட்டால் அந்த பகுதி முழுமையாக பாதிக்கப்படும் என்ற எண்ணத்தில் அதிகப்படியாக 1,80,000 கனஅடி திறந்து விட்டதாக அவர் அமைச்சர் தெரிவித்திருக்கிறார், நீர்வளத்துறை அமைச்சர். ஆனால் நெடுஞ்சாலைத்துறை 2 லட்சத்துக்கு மேல் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காரணம், எவ்வளவு தண்ணீர் திறந்து விட்டார்கள் ஒரு கேள்வியானது எழுந்திருக்கிறது. ஏனென்றால் முறையான அறிவிப்பு பொதுமக்களுக்கு விடப்பட்டதா, அதாவது தண்ணீர் திறந்து மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறது. இருந்த போதிலும் ஏற்கனவே முன்கூட்டியே அணையிலிருந்து தண்ணீரை 20,000 50,000 கனஅடி தண்ணீரை திறந்து விட்டிருந்தால் மீன்பிடி தண்ணீர் மழை பெய்யும் போது அதற்கு ஏற்றாக எதிர்க்கும் அல்லவா? இல்லாத பட்சத்தில் தான் முறையான அறிவிப்பு மக்களுக்கு விடவில்லை, முன்கூட்டியே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தண்ணீரும் திறந்துவிடவில்லை. இதனால் தான் 2 லட்சத்துக்கு மேல் அதிக கனஅடியை அது திடீரென திறந்து விட்டதுதான் இந்த திருவண்ணாமலை முழுமையாக பாதிப்பு ஏற்படுவதற்கு காரணம் என குறிப்பாக சமூக ஆர்வலரும் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். இதேதான் எதிர்க்கட்சி தலைவர்களும் கருத்தை தெரிவிக்கிறார்கள். ஏனென்றால் குறிப்பாக அது குக்கிராமம், திருவண்ணாமலை இருக்கக்கூடிய குக்கிராமம் மற்றும் விழுப்புரம் உள்ள குக்கிராமம் பார்க்கப்படுகிறது. அந்த பகுதியில குறிப்பாக தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்றால் அதாவது பகுதிக்கு ஒவ்வொரு பகுதிக்கும் அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் சென்று தண்ணீர் திறந்துவிடலாம் என்ற கருத்து அதாவது அவர்களுடைய பிரச்சனையை பற்றி தெரிவிப்பார்கள். ஆனால் இது முறையாக எங்கேயுமே தெரிவிக்கவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டும் அங்கு இருக்க மக்கள் தெரிவிக்கிறார்கள். இந்த போதிலும் முன்னுக்கும் முரணான அறிக்கையை பார்க்கும் பொழுது என்னதான் நடந்தது, தண்ணீர் திடீர்னு 2 லட்சத்துக்கு மேல் திறந்து விட்டதுதான் காரணமா, ஏன் முன்னறிவிப்பு தெரிவிக்கவில்லை? நெடுஞ்சாலைத்துறை அறிக்கை ஒரு 2 லட்சத்துக்கு மேல் தெரிவித்திருக்கார்கள். அமைச்சர் துரைமுருகன் 1,80,000 தெரிவித்திருக்கார்கள். இந்த இரண்டு விஷயத்திலுமே முன்னுக்கு முன்னான தகவல் வந்திருப்பதால் குறிப்பாக எந்த அரசு ஏற்கனவே இதே போல வெள்ளம் பாதிப்பு சென்னை ஏற்பட்ட பொழுது திடீரென தண்ணீர் திறந்து விட்டதுதான் காரணம் என அப்போது எதிர்கட்சியாக திமுக எதிர்ப்பு தெரிவித்தார்கள். காரணம் முன்னறிவிப்பு தெரிவித்ததுதான். ஆனால் இப்போது இது 2 லட்சத்துக்கு மேல் தண்ணீர் திறந்து விட்டிருக்கார்களே, இது என்ன பதில் சொல்ல போகிறார் என எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்புகிறார், அன்புமணி ராமதாசும் கேள்வி எழுப்புகிறார். இதற்கு பதிலளிக்க போய்தான் இந்த அறிக்கை குறிப்பாக முன்னுக்கு முன் முரணான அறிக்கை நம்மால பார்க்க முடியுது. நெடுஞ்சாலைத்துறையில் 2 லட்சம் கனஅடிக்கு மேலும் குறிப்பாக துரைமுருகன் அறிக்கையில் 1,80,000 கனஅடியும் தெரிவித்திருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. கீதா.